Fish fry எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். வணக்கம், என்னோடய பேர் மைதீன். தூத்துக்குடியில் ஸ்பெஷல் fish fry எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். தூத்துக்குடி fish மசாலாவுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. kingfish ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இது மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், அது ரெண்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், fish masala ஒரு ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. ரைட், இப்போ நம்ம fish fry க்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ண போகிறோம். அதாவது இது வந்து என்னென்னா ஜீரகம், சோம்பு, மல்லி, மஞ்சத்தூள், மிளகாய், இதை வந்து பத்து பத்து கிராம் சில அரைச்சி வச்சுருக்கோம். அது ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா நம்ம காய வச்சு அரைச்சிருக்கோம், அது நமக்கு ஒரு ஸ்பூனு நெல்லில் சேர்த்துக்கலாம். மீன் மசாலான்னு சொல்லிட்டு கடைகளில் எல்லா கடைகளையும் கிடைக்கும். அது நம்ம ஒரு ஸ்பூனு நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு. இதை வந்து நல்லா ஒரு கொஞ்சம் ஒரு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு ஆயில் மட்டும் நான் ஊற்றிக்கிறேன், சரிங்களா? இந்த fish masala வந்து எல்லா கடைகளையும் கிடைக்கும். இது எதுக்காண்டி யூஸ் பண்ணுறோம்னா ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல ஸ்மெல் இருக்கும். இது ஆப்ஷன் தான், தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தேவை இல்லைன்னா நீங்கள் போட வேண்டாம். இது நல்லா நல்லா கிளறி விட்டு கொடுங்க. இப்போ வந்து நம்ம அந்த மீனில் வந்து இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணி ஊற வைக்க போகிறோம். ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். வாங்க. ஆ இந்த சீலா மீன் வந்து நான் வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இந்த பீஸ் வந்து நமக்கு வந்து நூறு கிராம் இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் வந்து நம்ம வறுக்கும் போது உடையாது. இதை வந்து நம்ம மசாலா அப்ளை பண்ண போகிறோம். வாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம அந்த வாழைக்காய் பச்சி போட்ட மாதிரி எல்லாத்துலேயும் இந்த மாதிரி எடுத்து கொடுங்க, சரிங்களா? இதை எடுத்து அப்படியே ஒரு கால் மணி நேரம் வந்து நமக்கு ஊற வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நடுமுள் மட்டும்தான் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஒரு மீன் இது. மசாலா வந்து இந்த மாதிரி வந்து மீனில் வந்து எல்லா பக்கமும் தெரிகிற தெரிகிற மாதிரி அப்ளை பண்ணி கொடுங்க. அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் வந்து மசாலா வந்து அந்த மீனில் ஏறி நல்ல ஒரு டேஸ்ட்டு, உப்பு உரப்பு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு கால் மணிலேருந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு கொடுங்க, சரிங்களா?
இப்போ நம்ம மசாலா தடவி ரெடி ஆகிக்கிட்டோம். ஒரு கால் மணி நேரம் இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். ஆ இப்போ இந்த மசாலா மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை fry பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு நாலு கரண்டி ஆயில் விட்டு கொடுங்க. இது நல்லா ஃபேன் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தீயை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேவில் வச்சு நல்லா fry பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டா மீன் நல்லா கரிஞ்சிரும். அது இல்லாமல் உள்ளே வந்து வேக வந்து ரொம்ப டைம் எடுக்கும். மீன் வந்து இது உடையாமல் எடுக்கணும். உடையாமல் இருக்கணும்னா பீஸு வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணும். ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சுன்னா உடஞ்சிரும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து நல்ல நான்ஸ்டிக் டவாவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நான்ஸ்டிக் டவாலே மேக்ஸிமம் நீங்கள் வறுத்துடுங்க. பிரட்டும் போது வந்து உடையக்கூடாது. இந்த மாதிரி வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு பீஸு கூட உடையாது. பாருங்க, எல்லாத்தையும் ஒரு சைடு பிரட்டி விட்டுட்டோம். ஒரு பீஸு கூட உடையலை. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை சேர்க்கும் போது எப்படின்னா ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்கும். அந்த மீனோட ஃப்ளேவரும் அந்த கருவேப்பிலையோடைய ஃப்ளேவரும் நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதுக்காண்டி இந்த மாதிரி சேர்க்குறது. அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். மெயினு அது உடையாமல் எடுக்கணும். இப்போ எல்லா சைடும் நல்லா பிரட்டி விட்டாச்சு. மீன் fry ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம இதை இறக்கிடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவில் வச்சு நல்லா கொஞ்சம் fry பண்ணுங்கள். ஹீ தீ அதிகமாக வைக்கும்போது என்ன ஆகும்னா பீஸ் வந்து கரிஞ்சிரும். உங்களுக்கு வந்து குயிக்காக வெந்துடும், உள்ளே வேகாது, வெளியே வந்து வேக்காடு அதிகமாக இருக்கும். இந்த மீடியம் ஃப்ளேவில் வைக்கும்போது என்ன ஆகும்னா உள்ளேயும் வெளியும் ஒரு நல்ல ஒரு வேக்காடு கிடைக்கும். அதுக்காண்டி மீடியம் ஃப்ளேவில் வச்சு கொஞ்சம் டைமிங் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவரில் வச்சு நல்லா வறுத்துடுங்க. இப்போது மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். fry ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்து வச்சிடலாம்.
நண்பர்கள் சமையல் குழு வந்து நம்ம எல்லா டிஷ்ஷும் பண்ணுவோம். நூறில் இருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம எல்லா டிஷ்ஷும் பண்ணுவோம். கல்யாணத்துலேருந்து காது குத்து சடங்கு எல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுப்போம். எங்களுக்கு ஆதரவு ஆதரவு தாருங்க. உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பரு தொண்ணூற்றி எட்டு நானூற்றி முப்பது பதினாறு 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 மூணு. நன்றி, வணக்கம்.